அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 2/2/2025, பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை 20ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊழ், குறள் 378. துறப்பார்மன் துப்புரவு இல்லால் உறற்பால ஊட்டா கழியும் எனின். தெளிவுரை: வரவேண்டிய துன்பங்கள் வந்து துன்புறுத்தாமல் நீங்குமானால் நுகரும் பொருளில்லாத வறியவர் துறவரம் மேற்கொள்வர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். உயர்வானவர்களின் நட்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமாக அவர்களின் வகுப்பு ஆசிரியரிடம் பேசுவீர்கள் என்று. நிதி சார்ந்த பணிகளால் நல்ல வருமானம் இருக்கும் என்று. ஆனால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொள்வீர்கள். குழந்தை பிறப்பு உண்டாகும் என்று. குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து ஏற்படலாம், கவனம் இருக்கட்டும். அனைத்தையும் ஊற்றுக்கண்ணில் இருந்து துருவி துருவி எடுத்து வாதிடும் குணம் கொண்ட உங்களால் கூட குடும்பத்தில் நடக்கும் குழப்பத்திற்கு விடை காண முடியாது. அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். சில குடும்பங்களில் அந்யோன்யம் பாதிக்கப்படும். தத்து குழந்தை எடுக்க முயற்சி செய்வீர்கள். உங்கள் அம்மாவிற்கு கண் தொடர்பான நோய், கண் அரிப்பு, வலி, வீக்கம் இப்படியாக வர வாய்ப்பிருக்கிறது. கவனத்துடன் இருக்க வேண்டும். சில குடும்பங்களில் ஏதோ ஒரு காரணத்தால் கணவன் மனைவி இருவருக்கும் ஒட்டுதல் இல்லாமல் இருக்கும். அதே குடும்பத்தில் பிரிந்த கணவன் மனைவி கூட இருப்பார்கள். சிலருக்கு திருமணமே ஆகாமல் கூட இருக்கும். நீங்கள் செய்த தொழிலில் நின்ற பாக்கி தொகை இன்று வசூலாகும். தெரியாமல் செய்த முதலீடு பணம் திரும்பி வராததால் கடன்காரர்கள் தொல்லை செய்ய உங்கள் சகோதரன் மற்றும் நண்பர் இப்படியாக உங்களுக்கு உதவுவார்கள். பின்னால் அதனாலேயே அவர்களுடன் பகையாவது அது அடுத்த கதை. உங்கள் நண்பரின் மகள் இவர் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. முறையற்ற இடத்தில் காதல் வைத்து வேறு வழி தெரியவில்லை, கல்யாணம் செய்ய முடிவு செய்து இருப்பதாக இன்று உங்களிடம் புலம்புவார். அவர் கஷ்டம் அவருக்கு இருக்கத்தானே செய்யும். இன்று சேமிப்பு கிடங்கு, கிணறு, தூய்மை செய்யும் இடங்கள், கசாப்பு கடைகள் இந்த மாதிரியாக சென்று வருவீர்கள். இன்று சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான பிரச்சனைகள், சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள் இப்படியாக ஏற்படும். இன்று மஞ்சள், ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.